நம்முடைய ஐயா அவர்களை தொடர்ந்து ஒரு நல்ல மனிதர் என்ன
இருக்கிறான். யார் யோசிக்கிறானோ அவன் இளமையோடு இருக்கிறான். யோசிங்க, வாசிங்க, வாசிக்கணும், யோசிக்கணும். இந்த இரண்டும் இருக்கின்றவர்கள் நமக்குள் இருக்கக்கூடிய தலைமை பண்பை நாம் வளர்த்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கிறோம். நம்ம எல்லார்கிட்டையும் பல வீரர்கள் மறைந்திருக்கிறார்கள். சூழல் தான் இல்லை. சூழல் இருந்தால் அவர்கள் வெளிப்பட்டு விடுவார். சூழல் இருந்தாலும் இல்லை என்றாலும் நம்முடைய முழுமையான தலைமை பண்பை வெளிப்படுத்தக்கூடியவர்கள். வைய தலைமை கொள்கிற விஷயத்துக்கு என்னங்க அர்த்தம்? எப்ப யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த சொல் ஒரு பயங்கரமான சொல் இல்ல? பாரதியினுடைய சொல்லுல முக்கியமான சொல் வைய தலைமை கொள். இந்த உலகத்துக்கு தலைமை கொள்ளணும்னா எப்படிங்க சொல்லுங்க, எப்படி கொள்றது? இப்போ இந்த படைப்பாளர் தான் நினைக்கிறார், நான் இந்த உலகத்துக்கு தலைமை கொள்ளணும்னு. இப்ப நான் நினைக்கிறேன், நான் எப்படி தலைமை கொள்வேன்? அந்த அர்த்தம் ரொம்ப யோசிச்சு பார்த்தா அந்த அந்த வாக்கியத்திற்கான அர்த்தத்தை நான் எளிமையாக்கி கொடுக்கிறேன். டீச்சர் இல்லையா, எளிமையாக்கி கொடுக்கிறேன் பாருங்க. இப்போ நான் யாரு? என் பேரை சொல்லக்கூடாது. வெரி குட், யாரோ ஒருத்தங்க சொன்னாங்க டீச்சர். இன்னும் கொஞ்சம் வாங்க. சூப்பருங்க, பேச்சாளர். இங்கிலீஷ்ல சொன்னா அது ஒரு முறை ஸ்பீக்கர். இவ்வளவு பேர் வந்திருக்கீங்கல்ல, இவ்வளவு பேர் வந்திருக்கிறீங்க, ஆயிரக்கணக்கில் வந்திருக்கிறீங்கல்ல, பேச்ச கேட்க தானே? அப்படிதானே? ஆமா தானே? தைரியமா சொன்னா நமக்கு கொஞ்சம் பேச்சு வரும்ல. எனக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கலாம்? இந்த எவ்வளவு வேணாலும் கொடுக்கலான்ற ஏமாத்தெல்லாம் கூடாது. அதெல்லாம் கிடையாது. முத்தங்களால் வயிறு நிரம்புவதில்லை. சரி, நான் கேட்கிறேன், 1 கோடி ரூபாய். அனுராதா மேடம் ஓடியே போயிடுவாங்க, கலெக்டர் வரவே மாட்டார். இந்த பாரு, அந்த கோடியில போய் நின்னுக்க, கோடி ரூபாய் கொடுக்க முடியாது. சொல்வீங்களா? படித்து படித்து உங்களை சந்திப்பதற்காக ஒரு பெண் புலம் பெயர்ந்து பயணம் செய்து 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 வந்து நின்று என் நாபி கமலத்திலிருந்து என் மூச்சை எடுத்து இதுவரைக்கும் நான் பேசிய இந்த பேச்சில் என்னுடைய ஆயுள் எவ்வளவு கரைந்திருக்கிறது என்று தெரியாது. மீண்டும் நான் பெற்றுவிட முடியாத என் ஆயுளை இதோ என் சிந்தனைக்காக தந்து கொண்டிருக்கிறேன். இந்த பேச்சுக்கு கோடி ரூபாய் கிடையாது. சினிமால நடிச்சா கொடுப்பீங்க தானே? பேர் டூப்பு. குதிக்கிற மாதிரி ஒருத்தர் நடிக்கிறார், அவருக்கு பேர் ஹீரோ. உண்மையா குதிக்கிறவனுக்கு 1000 ரூபாய் சம்பளம், குதிக்கிற மாதிரி நடிக்கிறவருக்கு கோடி ரூபாய் சம்பளம். உருப்படுமா இந்த நாடு அப்படின்னு நான் இல்ல, பெரியார் தாசன் ஐயா கேட்கிறேன். அப்ப நான் கேட்கிறேன், அப்ப நான் கோடீஸ்வரி ஆக முடியாதா? நான் அந்த வையத்தை தலைமை கொள்ள முடியாதா? நான் சொல்லுகிறேன், பர்வீன் சுல்தானா கோடீஸ்வரி தான். எப்படி? பணத்தினால் அல்ல. பர்வீன் சுல்தானா பேசுகிறேன் என்றால் எப்பொழுது 1 கோடி காதுகள் திறந்து கொள்கின்றனவோ அப்பொழுது நான் சொல்ற புரிதான் பாருங்க. இன்னைக்கு இருக்கிற யூத் நிறைய பேர் வந்திருக்கேன், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் நுட்பமான ஒரு விஷயம் சொல்லிட்டு போவா, இன்னைக்கு ரொம்ப நுட்பமா சொல்றேன். நம்ம அப்பாவுக்கோ இல்ல தாத்தா பாட்டி ஊர்ல இருந்தா நம்ம அண்ணனுக்கோ நம்ம வீட்டுக்காரருக்கோ இல்ல நமக்கோ போன் வரும். அப்போ என்ன தெரியுமா போன் வரும்? அப்பா இந்த நிலத்தை விற்கணுமா, இதோ இந்த உன் மாமா பொண்ணுக்கு உன் பையன் பார்த்துருக்குது, எவ்வளவு சீர் பண்றதுன்னு தெரியல, சூழல் சரியில்லைங்க, இதோ பஞ்சாயத்துல ஏதோ பிராது கொடுத்துருக்காங்களாம், எல்லாம் பேசணும். வந்திருக்கா? எதுக்கு வீட்டுக்கு போகணும்? எதுக்கு போகணும்? உட்கார்ந்து பேசுறதுக்கு போகணும். சரி, பேசுறது எவ்வளவு முக்கியம்னு நான் சொல்றேன். இப்போ இவங்க ரெண்டு பேரும் பர்மனண்டா பிரியறதுக்கு ஒரு விவாகரத்து நோட்டீஸ் போதும். நான் என்ன சொல்ல வரேன் தெரியுமா? உணர்வுகளை எழுத்திலே பதிவு செய்யாதீர்கள், பேசி தீர்த்துக் கொள்ளுங்கள். கோபம் வருகின்ற பொழுது எழுதாதீர்கள். ரொம்ப முக்கியமான இன்னொரு விஷயம் சொல்லிட்டு போகவா? நீங்கள் உங்கள் குடும்பத்தில் தலைமைத்துவத்தில் இருக்கிறீர்கள் என்றால், உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் தலைமை ஏற்றிருக்கிறீர்கள் என்றால், ஒரே விஷயத்தை நான் சொல்றேன். நான் சொல்லி ஒரு படம் கூட வந்துச்சு. இன்னைக்கு ஜாதகம் எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை, ஜாதகம்லாம் மாத்திக்காதீங்க. இந்த வீட்டு ஜாதகத்தை அந்த வீட்டுக்கு, அந்த வீட்டு ஜாதகம். இந்த பொண்ணு போனா அந்த பையன் கிட்ட ஒரு 3 நாள், அந்த பையன் போனா இந்த பொண்ணு கிட்ட ஒரு 3 நாள் விளங்கிரும், கல்யாணம் நடந்துரும். இன்னொரு விஷயம் உருதுல சொல்வாங்க, சட் மன்னி பட் பியா. என்ன அர்த்தம்? இப்போ நிச்சயதார்த்தம், உடனே கல்யாணம். இன்னைக்கு அப்படி இல்ல. இன்னைக்கு வேற வேலண்டைன்ஸ் டேவா.
இந்த புதுசா கல்யாணத்துக்கு யாருக்காவது பிக்ஸ் ஆயிருக்கா? யாராவது இந்த கூட்டத்துல இருக்கிறீங்களா? அக்கா சொல்ற, கவனமா வச்சுக்கோ. கல்யாணம் வரைக்கும் அந்த பொண்ணு கிட்ட போன்ல பேசாத, எந்த மெசேஜும் அனுப்பாத. ஏன்னா கல்யாணத்துக்கு முன்னாலேயே பல நிச்சயதார்த்தங்கள் உடைந்து போவதற்கு இந்த கான்வர்சேஷனே போதுமானதா இருக்கு. ஒரு காலகட்டத்தில் அப்படி இல்லை. வாழ்க்கை என்பது அற்புதமான வடிவமைப்புடன் கூடிய ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கு தலைமை பண்பு கொண்ட ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தான் தேவையே தவிர மற்ற உணர்வுகளோடு விளையாடக்கூடியவர்கள் அவசியம் கிடையாது. ஏனென்றால் இது ஒரு நிறுவனம், it's an institution. எந்த வார்த்தையாக இருந்தாலும். ஆனா இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், வார்த்தைகளை பேசுகின்ற பொழுது யார் ஒருவர் தன்னுடைய டோன், தன்னுடைய தொனியில மிக அழுத்தமான அந்த தொனியை வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் ஜெயிக்கிறார்கள். ரொம்ப மென்மையான விஷயம். நான் 100% கான்சென்ட்ரேஷன்ல இருக்கிறீங்க. ரொம்ப நுட்பமான ஒரு விஷயத்தை சொல்றேன், முடிஞ்சா கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். நான் சொல்றேன் இல்லையா, நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சொல் நமக்கு முன்னால் தான் சுற்றி கொண்டிருக்கிறதுன்னு. இந்த மூங்கில் காட்டில் எந்த மூங்கில் புல்லாங்குழல் புரியணுமே, புரியுதான் பாரு. ஒவ்வொரு சாமிக்கும் ஒரு முகம் இருக்கா? இருக்கா? பிரம்மனுக்கு எத்தனை முகம்? எவ்வளவு? ரொம்ப நுட்பமா சொல்றேன் இந்த விஷயத்த. பர்சனோ அப்படின்னா என்னன்னா முகமூடின்னு அர்த்தங்க. பர்சனோனா முகமூடி. இது ஒரு இத்தாலிய சொல். இப்போ இந்த முகமூடியை நான் அணிகிறேன். என் கணவன் முன் நான் மனைவியாக ஒரு முகமூடியை அணிகிறேன். அதோடுதான் நான் என் வாழ்க்கையை செலுத்துகிறேன். அதை டெவலப் பண்ண முடியாது, ஓரியன்ட் பண்ணிக்க முடியும், சரி செய்து கொள்ள முடியும். பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் எங்கேயாவது கூப்பிட்டாங்கன்னா போயிடாதீங்க. யாருடைய பர்சனாலிட்டியையும் யாராலையும் டெவலப் பண்ண முடியாது, ஓரியன்ட் பண்ண முடியும், சரி செய்து கொள்ள முடியும். என் மகனிடத்தில் நான் தாயாக பேசுகிறேன் என்றால் புருஷன்கிட்ட பேசுற அந்த பொண்டாட்டி மூஞ்சி புள்ள கிட்ட பேசுற தாய் கிட்ட இருக்க கூடாது, முகம் மாறும். என் மாணவி கிட்ட பேசுறேன்னா முகம் மாறும். என் தோழியிடத்தில் பேசுகிறேன் முகம் மாறும். என் ஆடியன்ஸ் கிட்ட பேசுறேன் முகம் மாறும், டோன் மாறும், குரலிற்கான அழுத்தங்கள் மாறும், ஏற்ற இறக்கம் மாறும். இதுதான் பர்சனாலிட்டி. இந்த முகத்தை இங்க போடுற முகத்தை அங்க போடக்கூடாது, அங்க போடுற முகத்தை அங்க போடக்கூடாது, அவ்வளவுதான். இது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா your personality it's so good.
இந்த அடக்குமுறை அடக்கி என்னுடைய தகப்பனார், நான் இதை பல நேரங்கள்ல டிவியில நான் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணி போட்டிருக்காங்க. உங்களிடத்தில் கேட்டவர்கள் நினைவு, நமக்குள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு உருவத்தை வெளியில் கொண்டு வரும் சிற்பி மாதிரிங்க. முன்னால இருக்கிற சொல் வடிவமைக்கப்படுகின்ற பொழுது எனக்குள் இருந்து ஒரு சிலை வருகிறது. என் அப்பா ஒரு கவிஞருங்க. இதை நான் இப்படி சொல்றேன், எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு விஷயத்த சொல்றேன். இன்றைய இளைஞர்கள் இருக்காங்கல்ல, திருமணம் என்கின்ற உறவிலே நம்பிக்கை இழந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்கும்படி வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்வோமா? தற்பெருமை பேசிக்கிட்டே இருக்காதீங்க. நானும் என் புருஷனும் எப்படி இருந்தோம் தெரியும், சொல்லிக் கொடுங்க. எங்க அப்பாவுக்கு 12 வயசுல, எனக்கு 12 வயசு இருக்கும்போது எங்க அப்பாவுக்கு வேலை போச்சுங்க. எனக்கு பின்னால 2 குழந்தைகள் எங்க அம்மாக்கு. சரியா? எங்க அம்மா கடைசி தம்பிய வயிற்றுல அது சுமந்துட்டு இருக்கும்போது அப்பாவுக்கு வேலை போயிடுச்சு. குழந்தைய கையில எடுக்கும் பொழுது ஒண்ணுமே இல்லைங்க. இதுல ரொம்ப கொடுமை என்ன தெரியுமா, எங்க அம்மாவுக்கு 5 பிள்ளைங்க, அவங்க சேர்த்து குடி வச்சுது எங்க அம்மா. இதுக்கு நான் இப்படி பேசிட்டு இருக்கிறேன்ல, எங்க அம்மா அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தா அவங்க கால் தூசிக்கு கிட்ட கூட போக முடியாது. இந்த புகழும் பணமும் பயணமும் செல்வம் என்ன மேனேஜ்மெண்ட் தெரியுமாங்க? ஒத்த பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படுறீங்களே, 5 பேர், இதுல வேலை இல்லாத புருஷன், அதெல்லாம் சமாளிச்சு. நான் இந்த இவரையும் சேர்த்துதான் சொல்றேன். வெளியில எல்லாரையும் பாராட்டிக்கலாம் இவங்களெல்லாம். வீட்டுல புருஷனா அண்ணா உடனே கவிதை சொல்றாருன்னு அர்த்தம், எல்லாம் பஞ்சா பறந்து போயிருவாங்க. நான் மட்டும் தான் சிக்குவேன். ஆனா எங்க அம்மாவுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு இருந்தது, அதைத்தான் சொல்ல வரேன். நான் இப்படி சொல்றேன், நான் சொன்னதில்லை இதெல்லாம். உங்களை பார்த்து ஏதோ ரொம்ப நெருக்கமா உணர்றேன், அதனால சொல்றேன், சத்தியமா அதனால சொல்றேன். எங்க அம்மாவுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருந்ததுங்க, புருஷன்காரனுக்கு சம்பாத்தியம் மட்டும் முக்கியம் இல்லை, பிள்ளைகளுக்கு கவிதை அறிவு கொண்ட இன்டலெக்டா திங்க் பண்ணக்கூடிய ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு தேவை என்பதனை என் அம்மா உணர்ந்திருந்தா எங்களை எங்கள் தகப்பன் யாரிடமிருந்து பிரிக்கவே இல்லை. சமாளிப்பா, சமாளிச்சா. மரண படுக்கையில் எங்க அப்பா சொன்ன 3 செய்திகளை நான் சொல்றேன். எனக்குள் தலைமை பண்பு வளர்ந்த இடம். அந்த தலைமை பண்பை நான் எப்படி வளர்த்துக் கொண்டேன்? நான் இதுவரைக்கும் 532 பிரைஸ் வாங்கியிருக்கேன் ஸ்டூடெண்டா. யூத்துக்கு சொல்றேன், 1500 காம்படிஷன்ல கலந்துட்டு இருக்கேன். என்னை இங்க நிறுத்தி இருக்கிறது 532 பிரைசஸ் இல்ல, 1500 மேடை பயிற்சி.
தோக்கலாம், ஜெயிக்கலாம், அது முக்கியம் இல்லை. பயிற்சி பெற்றுக் கொண்டே இருக்கிறாயா? மொழி புரிந்து கொண்டே இருக்கிறதா? மரண படுக்கையில நான் தகப்பன் சொன்ன அந்த மூன்று விஷயங்களை சொல்றேன். அப்பா சொன்னார், वक्त से डर कर रहो, ना जाने कब बदलेगा उसका मिजाज, वक्त से है दिन, वक्त से है रात। என்ன அர்த்தம் தெரியுமா? காலத்திற்கு பயந்து கொள், அதன் இயல்பு எப்பொழுது மாறும் என்று யாருக்கும் தெரியாது. காலமே இரவு, காலமே பகல். 7 மணிக்கு சொல்றார் அப்பா, 10 மணிக்கு இல்ல உயிரோட. தொண்டையில உயிர் மாட்டிக்கிட்டு இருக்கு, திக்கி திணறி தான் சொல்றேன். இவ்வளவு பெரிய விஷயம், வீட்டுக்கு போய் யோசிச்சு பாருங்க. காலத்தை வெல்ல முடியாது. காலம் கடந்து போகின்ற பொழுது விஷயங்களை நீங்கள் சமாதானமாக சென்று விடுங்கள். தன் இறப்பை சொன்னாரோ என்னவோ. மூணாவது விஷயம் பாராட்டுவாங்க. ஆனால் அதனால் அவன் வரலாற்றில் பெயர் பெறவில்லை. அவன் வரலாற்றில் எதற்காக பெயர் பெற்றான்னு ஒரு சொல் சொல்றேன். குதிரை வந்துகிட்டு இருக்கு, படைகள் வந்துட்டு இருக்கு. ஒரு மரத்துக்கு கீழே எறும்புகள் ஓடிட்டு இருக்கு. அந்த எறும்புகள்ல ஒரு எறும்பு சொல்லிச்சான், குதிரைப்பட சத்தம் கேக்குது, நம்ம எல்லாம் ஒதுங்கிடலாம், இல்லைன்னா செதஞ்சிருவோம். அப்ப அந்த தலைமை எறும்பு சொல்லிச்சான், பயப்படாத, வரவன் சாலமோன், நம்ம பேசிட்டு இருக்கிறத அவனுக்கு கேட்கும். யாருங்க லீடர்? யார் தப்பு செஞ்சான்னு பாத்தீங்கன்னா நீங்க முதலாளி. தப்பு எங்க நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா நீங்க லீடர். அது பாக்குறீங்களா? யார் தப்பு செஞ்சா அப்படிங்கறது நம்ம வந்து கான்வெர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அடிப்படையில் சொல்கிறேன், எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் பேசிக் கொண்டிருந்த ஒரு செய்தி என் வாழ்க்கையை மாற்றுச்சுன்னு சொன்னேன் இல்லையா? அவங்க சொன்ன ஒரு பெரிய கடலாம். யார் எழுத்தாளர்னு சொன்னான் சார்? அந்த எழுத்தாளர் யார் எழுத்தாளர்? எனக்கு தெரிந்து எழுத்தை ஆள்பவன், அந்த எழுத்துக்கு தலைவன். அந்த எழுத்து என் வரைக்கும் வந்து சேர்ந்திருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆக சீனியர் ஒரு எழுத்தாளர் சொல்லுங்க. ஆக சீனியர் எழுத்தாளர், சங்க இலக்கியங்களை எழுதியவர். நம்ம லீடர்ஸ்ங்க அவங்க எல்லாம் 8 தொகை 10 பாட்டெல்லாம் எழுதி வச்சிருக்காங்களா, கொஞ்சம் படிச்சு பாருங்க. அவர் சொல்ற, பெரிய கடல், ஒரு பெரிய மீன், அந்த ஒரு பெரிய மீன் ஒரு சின்ன மீனை துரத்துச்சான். சின்ன மீனுக்கு பயம், ஐயோ நம்மள சாப்பிட வருதேன்னு பெரிய மீனுக்கு தப்பி ஓடுது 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 ஓடுது. இந்த மீன் பசியில அந்த குட்டி மீனை துரத்திக்கிட்டே போய் வேற ஏதோ வேட்டை கிடைக்கல. நேரா போய் ஒரு பாறையில மோதி நின்றுடுச்சு சின்ன மீன்.
முழுங்கிடாத. இரு. யார் சமாதானம் பேசுகிறார்கள் தெரியுமா? அடி வாங்குறவன் தான். ஒரு நாள் அடிக்கிறவன் சமாதானம் பேச வர மாட்டானே, அடி வாங்குறவன் தான் சமாதானம். இரு இரு, ஒரு சின்ன பேச்சுவார்த்தை பண்ணிக்கலாமா? என்ன என்ன நீ இந்த பெரிய மீன், ஆமா. உனக்கு இவ்வளவு பசி, ஆமா. நான் குட்டி மீன், ஆமா. நான் சாப்பிட்டேன் உன் பசி போவாது, அப்புறம் என் உயிர் தான். என்ன டீல் பாருங்க. பெரிய மீன் சொல்லிச்சா, கரெக்ட் தான், நீ குட்டி மீன் தான், நான் பெரிய மீன் தான், என் பசிக்கு நீ சரி வர மாட்டதான். ஒண்ணு செய், உனக்கு பசிக்குதா? ஆமா. இவ்வளவு துரத்துனா பசிக்காதா? பசிக்குது. நான் பெரிய மீன் தானே? ஆமா. இந்தா என்ன சாப்பிடு, சாப்பிடு, நான் உன்னை விட்டுறேன். எஸ்ரா சொன்னார், அந்த கதை அப்படி, ஒரு பழங்குடி கதை அது, அப்படி முடிக்குதான் அந்த கதை. தன் முன்னால் அகங்காரமாக நிற்கும் அந்த பெரிய மீனை சாப்பிடவும் முடியாமல், அந்த பெரிய மீனுக்கு தன்னை உணவாக ஒப்படைக்கவும் முடியாமல் கையறு நிலையில் துடிக்கின்ற அந்த சிறிய மீனுக்காக எவன் ஒருவன் குரல் எழுப்புகிறானோ அவன்தான் தலைவனாக இருக்கிறான். அவன்தான் தலைவன். அந்த தலைமைத்துவம் நம்மிடத்தில் இருக்கிறதா? அடிப்படையில் நான் ஒரு விஷயம் எல்லாருக்கும் சொல்றேன், இவ்வளோ ஆர்வமா கேட்கறீங்கல்ல, ஒரு காலத்துல இருந்த மாதிரி நம்ம குழந்தைகள்.